ஐயா, ஐயா, எங்கள் அடையாள திருவிளக்கே, கோடி கோடி தமிழர் கூட்டம் கூடி நின்று கும்பிட்டு எங்கள் ஐயா வாழ்கவென்று அழுது புலம்புதையா. காவல் வண்டியிலே கால் வைத்து நீ ஏற நாடே நடுநடுங்கி நாற்புறமும் இருண்டதையா. காற்றுக்கூட நுழையாத கொடுஞ்சிறையில் நீ இருக்க வேதனைகள் தாங்காமல் வேகிறது எங்கள் உடல். உறவுகளை வழிமறித்து இரண்டு உயிர் பறித்த கொலைகளுக்கு நீதி கேட்கச் சென்றதா நீ செய்த பெருந்தவறு? வயிற்றுக்கு சோறிட வேண்டும் இங்கு வாழும் மனிதருக்கெல்லாம் என்று போராடி வாழும் உனக்கா புழு நெளியும் பழைய சோறு? கோடி கோடி மக்களை கைது செய்ய முடியாதென்றா அவர்களின் குலதெய்வமான உன்னை குறிவைத்து வதைக்கிறார்கள்? கோடானு கோடி குடும்பங்களின் குலவிளக்கே, நீ தொட்டது துலங்கும், உன்னை தொட்டவர் துலங்க மாட்டார். அறத்தின் சீற்றமாகி ஆர்ப்பரிக்கும் உன் எழுச்சி இதோ நெடுவடிவமெடுத்து நீக்கமர நிறைகிறது. அடிமனசிலிருந்து அழுத்தமாய் ஒலிக்கின்ற ஐயா எனும் ஒரு சொல் சாதாரண சொல்லல்ல, அது சமூக நீதி பிரகடனம். மருத்துவர் ஐயாவே, எங்கள் மாநிலத்தின் மாமணியே, உன்வரவை எதிர்நோக்கி உயிர் பிணமாய் நடக்கின்றோம். உன் குரலை கேட்பதற்கே உயிர் சுமந்து கிடக்கின்றோம். உன்னை சிதைப்பதால் உன் படை சிதறாது, உன்னை வதைப்பதால் உன் படை சிதையாது.